ஏன் நான்
நீ தான் எடுத்ததா?
அதுதான் கனிக்கு ட்ரீட்டு கனி தான் எடுத்துச்சாமா அந்த அக்கா சொன்னாங்க.
ஏன் எனக்கு டீட்டு கொடுக்க முடியும்?
உனக்கு தான் treat.
சரி, okay okay. Sound sound no sound. ஆ
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு எங்கள் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள தென்பரைக்கு தான் போகிறோம். அந்த ஈவினிங் விளாக் தான் பார்க்க போகிறீங்க நீங்கள். நாங்கள் போயிட்டு ஹரிக்கு வந்து செப்பல் எடுக்கணுமா, செப்பல் செப்பல் எடுத்துட்டு அப்படியே எங்கள் ஊருக்கு கடை தெருவெல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறோம்.
என்னை விட்டுட்டு போறாங்க.
வண்டியில் நாங்கள் மூணு நாலு பேர் தான் போக முடியும். அதனால பாப்பாவை
நீ இரு, நீ இரு, நீ போக கூடாது.
ஆ இப்படி சொல்லுவோம்.
என்னது பாப்பா வந்துட்டு இடம் இல்லாத காரணத்தினால் பாப்பாவை விட்டுட்டு போகிறோம். பாப்பாவுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வருவோம் வர்றப்ப. அப்புறம் வந்துட்டு நாங்கள் இங்கே ஊரில் சீட்டு போட்டிருந்தோம், குலுக்கல் சீட்டு சொல்லுவாங்கள்ல அது.
போங்கடா.
அந்த சீட்டு வந்துட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு எங்களுக்கு. இந்த மாதம் எனக்கு விழுந்திருக்கு. கனிதான் வந்துட்டு சீட்டு எடுத்துச்சாமா,
காலைல ஓடுனுச்சா அப்படியே பார்த்து எடுத்துட்டேன்.
எடுத்துச்சான். சரி, கனி எடுத்து குலுக்கு சீட்டு எடுத்து என் மாமிக்கு வாங்கி கொடுத்துருக்கா. அதனால ஒரு சின்ன பார்ட்டி கொடுத்துட்டு கனிக்கு.
நான் தான் கொடுத்து கொடுத்தேன்.
நீ நீ எடுக்கிறப்ப எனக்கு உழுவலையே. ஹரிக்கு செப்பல் வாங்கிட்டு கனிக்கும் அப்படியே நமக்கு சீட்டு விழுந்த சந்தோஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வருவோம்.
அதெல்லாம் வேணாம்.
வாங்க போயிட்டு வருவோமா? வாங்க.
பாப்பா பாப்பா முகம் லைட்டாக மாதிரி இருக்கு.
சரி, என்ன உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு வந்து
என்னது
என்ன எல்லாருக்கும்
சொல்லு, என்னன்னு சொல்லு. எங்க எல் நிறைய பேர் கட்டிக்கிட்டு இருந்தாங்களாமா அந்த மாசம், எனக்கு வேணும் எனக்கு வேணும்ன்ட்டு. ஆனா கனி எடுத்திருக்கு, மாமிக்கு எடுத்து கொடுத்துட்டு நல்ல வேலை. நம்ம நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்துல கரெக்டா அந்த பணம் யூஸ் ஆகுற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். கனி thank you.
பாப்பா
ம், எப்படி எடுத்த?
ஆ
கையாலதான்.
கையாலதான்.
இல்ல இல்ல, அது ஏதோ பறந்து வந்துட்டாங்க கதை சொன்னாங்க மட்டும் என்ன.
இல்ல, முதல்ல எல்லாத்தையும் கொட்டினாங்களா, அந்த அபியன்ன சீட்டை எடுக்க சொன்னாங்களா, அப்படியே காரை ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே எடுத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ எடுத்து விட்டேன். என்ன வேற இருந்துச்சு?
சமூகம்
சமூகம்னு வந்துருச்சு. சரி, அதுல கூட மாமி என் பேரை கொடுக்கல, உங்க பேரை தான் கொடுத்துருக்காங்க. என் பேரை கொடுத்துருந்தா முன்னாடியே விழுந்திருக்கும். சமூகம் வேற கொடுத்தனாலதான் இவ்வளவு லேட் ஆயிட்டு.
ஏ அப்போ
சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எனக்கு என்ன அங்க என்ன?
அங்க வந்து நாங்க சமோசா, அங்க ஒரு கடை இருக்கு சமோசா.
கடையை பேத்து எடுத்து வந்துடுவோம்.
ம், சமோசாவும் அது குருமா ஊத்தி
பாப்பாவுக்கு என்ன வேணுமோ வாங்கி எடுத்துக்கிட்டோம்.
ஆ
தர்றாங்க பாப்பா, சுட சுட நல்லா. ஒரே சத்தம். எங்க ஊர்ல புதுசா வந்து தண்ணி டேங்க் கட்டுறாங்க, அதான் காங்கிரீட் சவுண்ட்.
எங்கே எடுத்து செல்ஃபி மாதிரி எடுத்துக்க.
செல்ஃபி மாதிரி இப்படி திருப்பிக்கவா?
ஆ
தெரியுமான்னு தெரியலையே.
நேராக நிமித்துக்க, நேராக நிமித்தாத.
ம்,
ஆ போயிட்டு
நம்ம தெரியுமா இப்ப
நேராக இப்படி காட்டணும். நீ நேராக எப்படி காட்டணும்? இப்படி
இப்படியே?
எங்கள் பக்கமும் காட்டாத லென்ஸை.
ஆ
ஆ அப்படியே போயிடு.
கனி ஹாய் சொல்லு.
வாங்க தம்பாய்க்கு போமா. வாங்க.
சும்மா அப்படியே பயமா இருக்காமா, இப்படி பாக்குறதுக்கு பயமா இருக்கு.
செம்பரைக்கு நாங்க இப்ப போய்கிட்டு இருக்கோம். வாங்க போறேன்.
வா, மாற்றிக்க மாற்றிக்க.
தங்காசி தங்காசிய
கோதுமைல அங்கே போய் எடுத்துக்கலாம் விட துணி கடையில்.
நான் ம் எங்கள் ஊர் ஆத்தாங்கரை. ஒரு லைட் வசதி கூட இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டம். இருட்டாயிட்டுனா அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ண முடியாது, லைட் இல்லை.
அப்படி நாங்க டிராவல் பண்ணுவோம்.
அப்படி நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம்ல என்ன
டூரு போறப்ப நாங்க மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போவோம். அதெல்லாம் என்னது
அதே மாதிரி ரொம்ப பெரிய வீடியோவாயிரும்.
ம் இதுதான் எங்கள் ஊர் வந்து தோணித்துறை பாலம். நம்ம இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் முத்துப்பேட்டை, இதே இடத்துல இருந்து இந்த சைடு பதினஞ்சு கிலோமீட்டர் மன்னார்குடி, அதே இந்த சைடு பதினஞ்சு கிலோமீட்டர் திருத்துறைப்பூண்டி. எங்கள் வீட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரம், ஒரு கிலோமீட்டர் இருக்குமாமா நம்ம வீட்டுக்கு போக?
ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து. இப்போ இங்கேருந்து நாங்கள் எங்களுக்கு கடை, எங்கள் ஊரில் வந்துட்டு பெருசாக கடை எல்லாம் இருக்காது, சின்ன சின்ன பெட்டி கடைகள் தான் இருக்கும். இங்கே தென்பரைக்கு தான் வந்துட்டு ஏதாவது பொருள் வாங்கணும்னா நாங்கள் இங்கே தான் வரணும். ஒரு காய்கறியோ ஏதோ வாங்கணும், எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்துட்டு தென்பரை தான் பக்கம். இங்கே செப்பல் கடை எங்கன்னு இருக்குன்னு நான் பார்த்ததே இல்லை இன்னும்.
அந்த பணம் எடுப்போம்ல, அதுதான்.
ஆ அதுலேயே இருக்குமா?
ஆ
ஓ, அங்கே தான் போயிட்டு இப்போ ஹரிக்கு செப்பல் எடுத்துட்டு வரலாம். போமா?
ம்
இங்க இருக்க ஹோட்டல்ல தண்ணி குடிக்க
தண்ணி ஆனால் குறைஞ்சிருக்கு. எனக்கே தண்ணியை பார்த்தோன்னா ஆற்றுல குளிக்கணும்னு ஆசையாக இருக்கு.
இது என்ன ஆறு? இது இது என்ன ஆறு? இது பாமணி ஆறு.
கோரையாறு
இது கூட தெரியல.
பாமணியாறு தெரியல எனக்கு. பாமணியாறு.
கோரையாறு வந்து அந்த இதுதான். இந்த ஒரே கரை தான், ரெண்டு ஆற்றுக்கும் ஒரே கரை. இந்த இடத்து இந்த இடத்துக்கிட்ட மட்டும் தான் ரெண்டு ஆற்றுக்கும் ஒரே கரை வந்து.
ஆ ம்
இது வந்து கோரை பாமணியாரா, அங்கிட்டு கோரையாறு.
அது கோரையாறு. ஓ
இந்த ரோடு மட்டும் ஒரே கரை, ரெண்டு ஆற்றுக்கும் ரெண்டு ஆற்றுக்கும் ஒரு கரை.
ஆ ஒரு கரை தான்.
ஆ
நான் எனக்கு ஆனால் தண்ணியை பார்த்தோன்னா ஆற்றுல குளிக்கணும்னு ஆசையாக இருக்கு. நாளைக்கு ஆற்றுல குளிப்போமாங்க? ஆத்துக்கு வருவோம் நாளைக்கு, கண்டிப்பாக ஆற்றுல குளிக்க வர்றோம்.
நாளைக்கு உங்களுக்கு வயிறு வலிக்கும்.
உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறோம், நாங்கள் ஆற்றுக்கு போகிறதெல்லாம் காமிக்கிறோம்.
நாளைக்கு உங்களுக்கு வயிறு வலி.
ஏன் வயிறு வலிக்கும்? ஆ நீ ஸ்கூல் போகணும்ல? ஆ ஸ்கூல் போகணும்ல? பயப்படுறாங்க ஆற்றுக்கெல்லாம் குளிக்க விட. வளர்ந்த நீ மாமா இந்த வயசுல தான் நீங்களாம் ஆற்றுல தனியாக குளிச்சிருக்கீங்களா?
நான் குளிச்சிருக்கேன்.
ஆனால் அப்போ உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் பயமா இருக்குடா.
போயிட்டு வாங்க. நானா குளிச்சிருக்கேன். நானா குளிச்சிருக்கேன்.
நானும் குளிச்சிருக்கேன். சரி கீழே இறங்க, கண்ணி கீழே இறங்குடா வாடா.
சித்தி, உங்களுக்கு தண்ணியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
ம் எங்க இருக்கு?
பார்த்துக்கோங்க. எனக்கு பார்க்கும்போது குதிக்கணும் போல இருக்கு.
இது உள்ள இது உள்ள உளுந்ததெல்லாம் உள்ள விழுந்துரும்.
ம் ம்
இந்த பாருங்க, ஓ மழை தண்ணி ஓடுறதுக்காங்க அதெல்லாம். இதுக்குள்ள சுத்தி செப்பல் போட்டுருவோமா? சுத்தி செப்பல் அருந்து போயிடா, வேற சுத்தமா வாங்கி வர மாட்டாங்க.
கேமரா உள்ள போட்டுறேன். அது சைஸு கூட இல்லை, அது சைஸு கூட இல்லை.
தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
சுத்தமாக கோபுரம்.
ம் ம்
சரி வாங்க வாங்க போமா. சரி போ.
எப்படி பண்ணி ம்
நாங்கள் தென்பரை வந்துட்டோம். என்னடா ஹரி சொல்லு, சோகத்தை சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் செப்பல் எடுக்க வந்த வரலாம் வந்து செப்பல் எடுக்க தான் நம்ம வந்தது. ஆனால் வந்துட்டு கடை பூட்டி இருக்கு. இங்கே தென்பரையில் வந்து ஒரு கடை தான் இருக்குது, செப்பல் கடை. அந்த கடையும் பூட்டி இருக்கு. சரி பிள்ளைகளுக்கு இங்கே சமோசா அந்த சட்னியோட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அது சாப்பிட்லான்னு வந்தோம். அதுவும் பூட்டி இருக்கு இன்னைக்கு. ரெண்டுமே இல்லையே, என்ன பண்ணுறது? சோகமாயிட்டான் ஹரி, சோகமாயிட்டான். என்ன பண்ணுறது? இங்கே வேற எங்கேயும் கடை இருக்கான்னு கேளுங்க, விசாரிங்க. அதுக்குள்ளெல்லாம் எது இருக்கான்னு செப்பல் கடை
இல்லை.
இல்லை. சரி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு வாங்கிக்கலாம், ஓகேவா? ஆ
ம்
நாங்கள் தென்பரைக்கு வந்துட்டு ஹரிக்கு செப்பல் எடுக்க வந்திருந்தோம். கடை வந்து பூட்டி இருந்ததுனால சோகமாயிடுச்சு. அப்படியே கண்ணே கலங்க ஆரம்பிச்சிருச்சு ஹரி ஹரிக்கு வந்து கடை பூட்டி இருந்ததுனால. சரி அதனால தான் பானிபூரி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம்.
இருடா, பானிபூரி சாப்பிட்டா அவருக்கு போய் ஃபோன் அடிப்பான் அவருக்கு.
ஆ அவங்க வீடு இங்கே தான் பக்கத்தில் இருக்கும்.
ஆ பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது.
போயிட்டு பார்ப்போம். அதான் நாங்கள் இங்கே மசாலா பூரி இல்லை, அந்த பானி தண்ணி வச்சு சாப்பிடுவோம்ல, அதுதான் இருக்குது. சாப்பிட்டுட்டு போவோம். கொடுங்க,
சிக்கன் கடை போகிறது இல்லையா?
ஆ இருக்கு, சிக்கன் இருக்கு உள்ள.
சிக்கன் கடை.
இந்த பக்கம் ம மறைச்சி வச்சுருக்கோம்.
ம்
கடை இங்கே இடிச்சாச்சு.
ம்
உட்காந்துக்கோங்க, கொடுங்க.
உட்காருங்க வாங்க. இல்லை உள்ள உட்காரலாம்.
இல்லை இங்கே இருக்கணும். அந்த ஸ்டூலை எடுத்துக்கோங்க.
ஒழிச்சு வச்சுக்கோங்க.
அப்படியே உட்காரு.
காசை கொடுத்துட்டா, காசை கொடுத்துட்டு வாடா.
அந்த இருக்கு பாரு, அந்த ஸ்டூலை போய் எடுத்துட்டு வாடாங்க. நீ
சார் எடுத்துக்கிறேன்.
அப்படியே உட்காரு.
ஆனா உங்களுக்கு
எனக்கு வேணானே உட்காரு. ஓ மசாலா பூரி தான். நாங்கள் பானின்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, இன்னொன்று மசாலா போட்டு இது உள்ள வச்சு போகல, அது இல்லை.
ஓ
கடைக்கு போகிறோம், செப்பல் கடையில் செக்கு செ என்ன கடை திறக்கலான்னு பூட்டை உடைக்கிறோம், செப்பலை எடுக்கிறோம். ஏண்டா
அண்ணா போட்டாங்க. ஆ ஒன்று தானே? ஆ ஒன்று கடைக்கு போயிட்டாங்க. ஆ
பானி தண்ணியா?
பானி தண்ணி இல்லைடா, நான் அப்படி நினச்சிட்டேன். இது வந்துட்டு இதுதான்
பானி தண்ணி தரேன்.
பானி தண்ணி. அதுவும் இதுதான் மசாலா பூரி ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க.
ஒன்று ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஒன்று ரெண்டு கப்பில் போட்டு கொடுங்க, நான் சாப்பிட மாட்டாங்க அவங்க. இன்னும் ஒன்று வந்துட்டு ஒன்று கொடு, ரெண்டு பார்சல் கொடுங்க, பிரித்து கொடுங்க.
இன்னும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கொடுத்துருங்க, சாப்பிட்டுக்கிட்டும்.
ஆ
ஆ பிரிக்க வேண்டாம்.
எப்படி ரெண்டு நேரம் சாப்பிடுவாங்க?
ஏன்?
இன்னொரு கப் கொடுத்தா அதில் போட்டுக்கலாம்ண்ணா.
இந்த
சரி ஓகே ஓகே.
நான் கலந்து கொடுத்துக்கிறேண்ணா.
ம் சரி ஓகே.
இந்தாம்மா அந்த காசை வச்சு.
நாட்டம்.
எப்படிலாம் இருக்கு? நல்லாக்கா? காரம் ஓகேவா? காரம் உங்களுக்கு நல்லா சுட சுட இருக்கு. இது ஒரு டேஸ்ட்டு.
இந்தா உட்கார்.
ம்
கனி. ம்
ஆ என்ன
ஏன்டா
ம்
ரொம்ப ரகடான ஆளாக இருக்கான். அப்படியே கவுத்து விட்ருவோமாங்கிறான்.
ஆ
நல்ல பையன் ஹரி.
உட்கார விட்றேன்.
பானிபூரி அப்புறம் இதுக்கு பேர் மசால் வடை, மசால் போண்டா, ம்
எல்லாமே பக்கத்துலேயும் உட்கார வச்சுக்கப்பா. ஆமாம்,
மெதுவாக மெத்துனா மெது பக்கோடா.
மெது பக்கோடா.
அதான் மசாலா ஊற்றி.
இருக்கு.
அதிலே சாப்பிட்டாங்க போதுமாமா. சாப்பிட்டுட்டு இப்போ போகிறவங்க.
நான் இப்போதான் லைட்டு சாப்பிட்றேன்.
ம் இன்னும் கொஞ்சம் வேணுமா? வாங்குவோமா அடுத்து?
வேணாம் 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 வேணாம்.
போதுமா? அங்கே போட்டுரு, அங்கே இருந்து சைடு.
என்ன சாப்பிட்றது?
போதுமா கனி?
ம் தண்ணி அங்கே போய் இதோ அங்கே போ.
இந்த தண்ணி உள்ள இருக்கு. ஆ தண்ணி வந்து விடுமா.
இது நல்லா இருக்காம்மா. இதுவே பிள்ளைகளுக்கு வாங்கிடுங்களேன் அந்த குருமா அதுவும்.
இது வாங்கிடுவோமா?
ம் குருமா தருவாங்கல்ல.
ஆ, மூணு பாக்கெட்லாம் வாங்கணும்.
ம்
வாங்க சும்மா.
ரெண்டு தானே இருக்குங்க.
போதும்.
பக்கோடா எது சொல்கிற நீ?
பக்கோடா இருக்கு, பக்கோடா இருக்கு, சுண்டல் இருக்கு.
இதோ பக்கோடா.
பக்கோடா சுண்டல் இருக்கா?
ம்
இல்லை பக்கோடா இன்னொரு பாக்கெட் இருக்குமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கா?
அவன் மூணு பாக்கெட்டு கொடுத்து
மூணு பாக்கெட்டு கொடுக்கணும்.
பானிபூரி சாப்பிட்டுட்டு அந்த பானி ஃப்ரீயாக கொடுக்குறதையும் நாங்கள் விடலை. மூணு பேரும் லைன் கட்டி நிற்கிறோம். ரெண்டு பார்சலுக்கு ரெண்டு தான் தருவாங்க. நாங்கள் வந்துட்டு மூணு கேட்டிருக்கோம். மூணு தரேன்னு இருக்காங்க.
நான் எனக்கு ஒன்று
நன்றி. உனக்கு தருவாங்க. இந்தா நீ எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ.
நீங்கள் சாப்பிடுங்க.
இந்தா சரி சேர்ந்து சாப்பிட மூணு பேரும் சேர்ந்து வாயில வைப்போம். நான் வெயிட் பண்ணுறேன்.
அதில் வைங்க, உடச்சிக்கிட்டு ஊற்றிடுங்க.
இல்லை இல்லை ஊற்றலை.
வைங்க.
இந்த கனி எடுத்துக்கோ.
நான் லாஸ்ட்டாக
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
போடு போடு போடு.
நான் சுற்றி ஒரே மாதிரி போடுவேன்.
ஆ ட்ரைனிங்லாம் கருணா ஒரு ட்ரைனிங்கில்.
போட்டு கனி. அடுத்து ஹரி. ஹரி நான் வெயிட் பண்ணுறேன். கனி ஓரமாக வந்துடணும்.
எப்படி உட்காரணும்?
கனி இந்த ஹரி நான் சேர்ந்து போடுவோம் ரெண்டு பேரும். எங்க எங்க சித்தப்பாக்கு.
ம்
ம் ம் ம் சாப்பிடு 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 சாப்பிடு.
ம் போடு. சியர்ஸ் சியர்ஸ்.
One two three.
ஆ ம்.
என்ன?
இது ஒரு பிளேட்டே எங்களுக்கு கொடுத்துருங்க வேணாம்.
ஆ தட்டா
ம்
ஆ ஒரு பிளேட்டு கொடுத்துருங்க.
இந்த
அப்படி சேர்த்துக்கோங்க அதோட.
ம் ஃப்ரீ கொடுத்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு, அதனால நாங்கள் திரும்ப ஒரு பிளேட் வாங்கிட்டோம்.
யாராரு
காரமாக
வேற மாதிரி இருக்குல்ல?
ஐயா இதுக்கெல்லாம் விட்டுட்டு
இந்த ஹரி தண்ணி குடிக்க விட்ற மாதிரி நான் போட்டுறேன்.
தஞ்சாவூர்லாம் இல்லை, லோக்கல் தான்.
அங்கே வரது முடியும்.
ஆ ராஜா ராஜா அந்த பொட்டன் தட்டு.
சரி, என்ன ஐயா உடம்பிட்டு இருந்தாராம்ல மூணு முன்னுட்டு.
எங்க கவனம்?
ஆ?
நல்லா நல்லா சுருக்குன்னு இருக்க.
ம்
இந்த
இந்தாங்க இது உங்களுக்கு.
எனக்கு ஊற்றவே இல்லை வெளில.
ம் எனக்கு ஊற்றி வச்சுக்கணும்.
எனக்கும் கறிக்கு ஊற்றிட்டு கறிக்கு ஊற்றிட்டு நாகனி
சுத்தரா உரைக்காத, கொஞ்சம் வச்சுக்கோ. அப்புறம் என்ன இருக்கும் அப்புறம் அதில்? அப்புறம் ஏன் வைக்க சொல்கிற?
சுற்றி தண்ணி ஊற்ற ஒரு மணி நேரம்
வேறு வேறு சேர்த்தட்ட
பெருசாக கொடுத்துருங்க. நான்
மசாலா மட்டும் எனக்கும்
பிளேட்டோட கணக்கு முடிஞ்சிருச்சு, பார்த்துக்கங்க.
போதுமா? வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் விடுங்க.
இதில் ஊற்றட்டுமா?
அந்த இதில் இருக்க நான் இதே ஊற்றிக்கிறேன், கொடுங்க.
நானும் ஆ
சரிடா, சரி போ, அவ்வளோதான், விட்டுரு விட்டுரு.
போதும் மை கனி.
ஆ அவ்வளோதான்.
அப்புறம் பசங்க
ஆ போதுண்ணா. அதை தூக்கி அங்கிட்ட போடுங்க. இருக்கு எல்லாத்தையும்.
அது இதோட பானி விட்றேன். ஏன்டா நல்லா தானே இருக்கு பானி.
ஆ காரம் சித்தப்பாவை எடுக்க விட மாட்டாங்களா அவங்க? அந்த சாதா தர மாட்டீங்களா? அது தந்துருங்க. அதுக்கும் அந்த இதுக்கும் இது காம்போவாக நீங்கள் சேல் பண்ணலாம்ல, கப்லேயே போட்டு நல்லா இருக்கு. அது ரெண்டுத்துக்கும்
இதை விட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்.
சட்னி வச்சு. இந்த உனக்குள்ள ஒரு சமோசா தர்றாங்கல்ல, அந்த அது நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்ன அடுத்தது என்ன?
ஸ்நாக்ஸ் அக்கா. இது வந்து தென்பரையில் தான் இந்த கடையும் இருக்குது. அக்கா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். நாங்கள் ஊருக்கெல்லாம் இங்கே வந்தால் இங்கே தான் ஏதாவது வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். பாப்பா வந்து டெய்ரி மில்க் கேட்டுச்சு, அதனால பாப்பாவுக்கு டெய்ரி மில்க். கண்ணாடி. ஆத்தாவுக்கு என்ன பிடிக்கும்டா? நம்ம அப்பத்தாக்கு தேன் மிட்டாய் தான் பிடிக்குமா?
தெரிஞ்சாயிடும்.
யாருக்கு?
ஆத்தாவுக்கு தேன் பல்லு இல்லைல்ல, சாஃப்டாக இருக்கிறதுனால தேன்
சாப்பிடு
ஆ
மிட்டாய்.
சாப்பிடும்.
தேன் மிட்டாய் பாக்கெட்டாக இருக்குங்களா? ஆ
என்ன வேணும்?
மிட்டாய். பாப்பாக்கு இது ஓகே தானே ரெண்டும்?
ஆ ஆ ஓகே தான்.
ஆ
பாப்பா கூட
பாப்பாவுக்கு பாப்பாவுக்கு டைரி மில்க்.
பத்து ரூபா தான்.
இது எது? நாற்பது ரூபா, இருபது ரூபா.
பத்து ரூபா.
கிட்கேட் வாங்கிட்டா
வை.
பாப்பாவுக்கு கிட்கேட்டு.
பாப்பா
ம், உனக்கு என்ன?
டைரி
டைரி மில்க் இல்லை சொல்லு, ஸ்மால் சைஸ் இல்லையே,
Amala அஞ்சு ரூபாயில பிஸ்கட் என்ன இருக்குது அதை எடுத்து போடு.
இல்லையே.
விட்டா நோண்டிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த இந்த மிட்டாய்.
அதெல்லாம்
அப்புறம் அப்புறம் என்னன்னு டக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப நேரம் திறந்து சொல்லக்கூடாது.
ஃபைவ் ஃபைவ்
ஃபைவ் ஸ்டார் அது கிட்கேட்டு.
இது என்னதுடா? இது என்னது? ஏய் இதை எடுத்துக்க, பத்து ரூபா தான்.
ஃபைவ் ஸ்டார் சாப்பிடுவோம். ஃபைவ் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் நான் எனக்கு ஃபைவ் ஸ்டார் எடுத்துக்கிட்டேன்.
இந்தா. ஏய் வை வை.
சரி சரி, ஓகே ஓகே, எடுத்துக்கிட்டு விடுங்க.
ஆமாம், எனக்கும் ஃபைவ் ஸ்டார்.
இந்த ஃபைவ் ஸ்டார் உனக்கு, பாப்பாவுக்கும் ஃபைவ் ஸ்டார் எடுத்துக்கிறேன்.
அப்போ அவங்களுக்கு ஆ
அப்புகளுக்கு எடுத்துக்கிட்டேன்.
உங்களுக்கு நான்
இந்த அங்கே பில்லு போடுங்க முதல்ல.
என்ன பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஹரியா? அது யாரு? அதுங்க நாத்தனார் பொண்ணு.
ஆ ஆ.
சரி சரி சரி. நிலாவா?
கம்மி.
கனி. கனி கனி. ஆ இது மட்டும். ஆ இது பை போட்டு தந்துருங்க.
என்ன சிறப்பு இன்னைக்கு?
ஆ சிறப்பு, நாங்கள் வந்து ஷாப்பிங் வந்திருக்கோம்.
என்ன சிறப்பு?
நம்ம ஊருக்கு, நம்ம ஊர் கடைக்கு ஷாப்பிங் வந்திருக்கோம் இன்னைக்கு.
சரி சரி. ஆ, ஆ. சரி, வேற என்ன வேணும்?
இல்லை இது மட்டும்தான். இது இது இது
ஆ இருக்கு இருக்குது. ஆயில் போட்டு அரையா. இந்த இந்த ஃப்ரிட்ஜை மூடிருங்க
ஆ ஆ.
ம்.
தம்பி. எதுவும்
ஆ
அண்ணா.
நூறு மாமா நூறுரூபா.
இங்கே வெத்தலையும் பாக்கு கொடுங்க.